ஹாய் காய்ஸ், குழம்பு மிளகாத்தூள் தீர்ந்துட்டு சரி வீட்டில் இருக்கிறப்பே வாங்கி அரைச்சிடலான்ட்டு போய் கடைக்கு போய் மிளகா மல்லி வாங்கிட்டு வந்துட்டேன். பார்க்கலாம் வாங்க. மிளகா அரை கிலோ தாங்க வாங்கினேன். நல்ல மிளகாயை கொடுத்தாங்க. நல்லா நீட் நீட்டாக நல்லா கலராக இருந்துச்சு. இதுமாரி நல்லா காரமாகவும் இருக்கும் போல். சரின்ட்டு அந்த மிளகாயை அரை கிலோ வாங்கிக்கிட்டேன். ரேட்டு மட்டும் குறையவே இல்லை. 2 மாதத்துக்கு முன்னாடி விற்றா அதே விலை தான் விற்கிது. நல்ல மிளகாயாக இருந்துச்சு. இதுக்கு மல்லி கொஞ்சம் கூட தான் வாங்கணுன்ட்டு 1.25 கிலோ மல்லி வாங்கிக்கிட்டேன். அப்போ தான் காரம் சரியாக இருக்கும். எங்கள் வீட்டில் கொஞ்சம் காரம் கம்மியாக தான் நாங்கள் யூஸ் பண்ணுவோம். மல்லியும் நல்லா தரமாக நயமான மல்லியாக இருந்துச்சு. ஒரு தூசி இது மட்டும் எதுவும் இல்லை, நல்லா இருந்துச்சு. சரி, நான் அதையும் வாங்கிக்கிட்டேன். அதுக்கு தகுந்த மாதிரிக்கே உள்ள ஜாமான் எல்லாத்தையும் வாங்கிக்கிட்டேன். மஞ்சள், கடலப்பருப்பு, துவரம்பருப்பு, சோம்பு, சீரகம், மிளகு எல்லாம் வாங்கிட்டேன். நல்லா எல்லாத்தையும் காய வச்சு பக்குவமாக எடுத்து வச்சுருந்தேன். மிளகா மல்லிக்கு எவ்வளோ தேவையான அளவு போடணுமோ அவ்வளோ அளவுக்கு தேவையான அளவுக்கு வாங்கி வச்சுருக்கேன். எல்லாத்தையும் நல்லா காய வச்சு எடுத்து வச்சுருக்கேன். வீட்டுக்காரவங்க வந்தோடனே தான் அரைக்க கொடுத்துடணும். மில்லு கொஞ்சம் தூரமாக இருக்கிறதுனால நான் போக மாட்டேன். அவங்க வேலை விட்டு வந்து அவங்க தான் போய் அரைச்சிட்டு வருவாங்க. இப்போ வந்துட்டாங்க, போய் அரைச்சிட்டும் வந்துட்டாங்க. மிளகாத்தூள் நல்லா சூப்பராக கலராக செம்மையாக வந்திருக்கு. நல்லா காரமாகவும் இருக்குது. இதேமாரி வீட்டில் அரைச்சி குழம்பு வச்சா தான் நல்லாவும் இருக்கும். நீங்களும் அதேமாதிரி ட்ரை பண்ணுங்கள். Thank you.